கார்த்திகை தீபம் மலர்ந்தோங்கும் மலைமேல் மறைநிலாச் சுடராய் வீசும் தீபம். அன்பு கொளுத்தும் அகல்களின் நடுவே அருணோதயமாக நிற்கும் எம்பெருமான். காற்றில் தொலைதூரம் பறக்கும் வாசனை, காலத்தால் ஒளிரும் தீபங்களின் சரணம். கோவில் கொழுந்து சுடராய் எழுந்து கோடி அழகாய் மலைமேல் எழும் கனலே, தீயினை தாண்டும் ஒளியாய் நீ, தெய்வத்தை பூஜிக்கும் நினைவாய் நீ, கருணையோடு சுடரேற்றி வணங்கும் கார்த்திகை சனமாய் நாம் இங்கு வானவெளி சேரும் நெருப்பின் மழையே, வாழ்வில் மீட்டும் நம்பிக்கையின் வழியே. ஒரு ஒளி மட்டுமல்ல, அது ஒன்றும் இல்லாமல் ஒளிரும் உணர்வு. ஆம், கார்த்திகை தீபம் காட்சி மட்டுமல்ல, கருணை, நம்பிக்கை, இறைவனின் அருள் சுடரின் விழுமியம். வருடா வருடம் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று கார்த்திகை தீபம். சிவபெருமான் முன்னோர்களுக்கு திரு கார்த்திகை அன்று தீப ஜோதி மூலம் இந்த உலகத்திற்கு காட்சியளித்துள்ளார். இத்தகைய சிறப்பு மிக்க நன்னாளில் ஒவ்வொரு வருடமும் திரு கார்த்திகை அன்று நமது வீட்டு வாசலில் சிவபெருமானை நினைத்து மாலையில் விளக்கு ஏற்றி நாம் வழிபடுகிறோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களில் முதன்மையாக திகழ்கிறது. இது பல சித்தர்கள் வாழ்ந்த பூமியாகவும் அண்ணாமலையாரே மலையின் ரூபத்தில் குடிகொண்டுள்ளார் என்பதற்காக இதை கைலாயத்திற்கு இணையான தலம் என்று பக்தர்களால் போற்றப்படுகிறது. இதற்கான வழிபாடு திருவண்ணாமலையில் வருடாந்திரதோறும் மிக பிரம்மாண்டமாய் கொண்டாடப்பட்டு வருகிறது. 2668 அடி உயரம் கொண்ட திருவண்ணாமலையின் உச்சியில் அக்னி பிளம்பிங் நெருப்பாய் காட்சி அருளினார் என்று ஐதீகம் பேசப்பட்டு வருகிறது. இதன் மூலமாகத்தான் செம்பு, இரும்பு, கொப்பரையால் உருவாக்கப்பட்ட கொப்பரையில் 3000 கிலோ அளவிற்கும் மேற்பட்ட நெய்யும் 1000 மீட்டர் காடத்துணியும் கொண்டு மாலை 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருவதால் பல மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் திரண்டு வந்து வழிபாடு செய்வார்கள். இந்த ஆண்டும் கார்த்திகை தீபத் திருவிழா கோலாகலமாக கொண்டாட ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளிலும் தீபம் ஏற்றும் வழக்கம் உள்ளது. எதற்காக தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்டீர்களானால், தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்முள் இருக்கும் இருள் மறைந்து அருள் என்னும் ஆன்மாவிற்கு வல்லமை சக்தி கொடுத்து உயர்த்துகிறது.
தீபத்தில் மூன்று தேவிகளான துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி மூன்று சக்திகளும் தீப ஜோதியில் அமைந்திருப்பதால் ஒளிமயமான முன்னேற்றம் வீட்டில் கிடைக்கின்றது. நாம் அனைவரும் இணைந்து நமது வீட்டில் அகல் விளக்குகளால் தீப ஒளியேற்றி வீட்டில் அழகாய் அலங்கரித்து இன்பமாய் திரு கார்த்திகை தீபம் நன்னாளை கொண்டாடி சிவபெருமானின் ஆசியை பெற்றுக்கொள்ளலாம். இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.